நமஸ்காரம். இன்னியோட ப்ராவர்ப், வாழ்க்கை கற்றுக் கொடுப்பது ஒன்றுதான், வெறுப்பவர்களை தேடாதீர்கள், விரும்புவர்களை விட்டு விடாதீர்கள். பியூட்டிஃபுல்ங்க. இத அதாவது வெறுப்பு விரும்பு, இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் நமக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுதாங்க சாராம்சம். ஒரு சீக்ரெட் ஆஃப் சக்சஸ்ஃபுல் லைஃப் அப்படின்னா இதுதாங்க. எது டிட்டாச்மெண்ட், அட்டாச்மெண்ட். எங்கே நம்ம டிட்டாச்மெண்ட்டோட இருக்கணும், அட்டாச்மெண்ட்டோட எங்கே இருக்கணும், அதுதாங்க. அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், வாஸ்ட் சப்ஜெக்டு. ஆனால் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு சுருக்கமாக நான் சொல்கிறேன். க்ளீனாக சொல்லியிருக்கா பாருங்களேன். வெறுப்பவர்களை தேடாதீர்கள். அவளை வந்து நீங்கள் வந்து it's you you don't want to prove yourself. உங்களை அவள் இக்னோர் பண்ணும்போது நீங்கள் அவ கிட்ட போய் என் எனக்கு இவ்வளோ கேப்பபிலிட்டி இருக்குது, என்னால் இது முடியும் அப்படின்னு போய் நீங்கள் மூதரிக்க வேண்டிய நெசசிட்டி இல்லை. ஆச்சா, அதே மாதிரி அவ என்ன சொல்றா, விரும்புவர்களை விடாதீர்கள் அப்படின்னு போட்டிருக்க வேண்டியதானே, விட்டு விடாதீர்கள். ஏன் அப்படி போட்டிருக்கா? ஏன்னா அந்த விரும்புவர்களில் வந்து பார்த்தேன்னா கண்டிப்பா ஒரு சில சில திட்டுக்கள், அன்பிளசன்னஸ்லாம் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும். ஏன்னா அவ உரிமையோட உங்களுக்கு சொல்லும்போது சில நேரங்கள்ல உங்களுக்கு அந்த கோபம், அந்த எமோஷனுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் அவ உனக்கோசரம் இருக்கா அப்படிங்கும்போது அதுக்கு நீங்க விட்டு விடாதீர்கள். ரொம்ப அழகா அருமையா போட்டிருக்காங்க. வெறுப்பவர்களை தேடாதீர்கள் அப்படிங்கிற மாதிரி விரும்புவர்களை விடாதீர்கள்னு போட வேண்டியதானே, ஏன் விட்டு அப்படின்னு சொன்னா? ஸோ எந்த காரணத்திலையும் அந்த மாதிரி நமக்கோசரம் ஒருத்தர் வாழறா, நமக்கோசரம் அவ நல்லது சொல்றா அப்படிங்கும்போது கொஞ்ச நாளைக்கு அந்த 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 ஒரு கசகசப்பு இருக்கலாம். ஆனா அது மறந்துடணும். மறப்போம் மன்னிப்போம், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. மறப்போம் மன்னிப்போம் யார்கிட்ட? விரும்புபவர்கள்கிட்ட இருக்கணும். என்ன என்ன மறக்கணும்? அவ ஒருவேளை திட்டினாலும் அதை மறந்துடணும். அதே சமயத்துல அவ ஒருவேளை உங்களை வந்து நீங்க தப்பு பண்ணல, ஆனா அவ வந்து ஒரு ஏதோ ஒரு அக்கறையில திட்டினான்னு வச்சுக்கோங்க, அப்ப நீங்க மன்னிக்கணும், அவ தானே சொன்னா அப்படின்னு. அதே தேடா வெறுப்பவர்கள்கிட்ட வந்து நீங்க வந்து அந்த கான்டாக்ட் லிஸ்ட்லயே வச்சுக்க கூடாதுங்க. அங்கதாங்க மெயின் பாயிண்ட். நிறைய பேர் என்ன பண்றா, இதை உல்டா பண்ணிடுறா. வெறுப்பவர்களை விட்டு விட மாட்டா. ஏன்னா அவளையே அவளையே அந்த கன்னிங்னஸ் இருக்கும். அவளை என்ன பண்ணணும், அவ என்ன பண்றா, ஏது பண்றா, ஸோ அந்த ஃபோக்கஸ் எல்லாம் அவ மேலேயே இருக்கும். வேண்டாங்க.
வேண்டாம். ஃபோக்கஸ் எங்கே இருக்கணும்? உங்களுக்கு என்ன கடவுள் கொடுத்ததோ அதை நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அதில் நம்ம எப்படி முன்னுக்கு வரலாம், அதுதான் ஃபோக்கஸ். அதில் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணுமே வழிய இந்த வெறுப்பவர்கள்கிட்ட போய் அவ எப்படி என்ன அப்படி சொல்லலாம், அது தப்பு இல்லையா, அது தப்பு இல்லையா அப்படின்னா, so you are spending your time on them, un useless people. So first of all நமக்கு ரெண்டு ஒரு வித்தியாசம் தெரியணும். விருப்பவர்கள் யாரு, வெறுப்பவர்கள் யாரு அப்படின்னு நமக்கு வித்தியாசம் தெரியணும். அதுக்கு தான் நான் அடிக்கடி நான் சொல்ற மாதிரி இந்த பிளாட்ஃபார்ம் வந்து உங்களை அழகா போட்டு காமிச்சிருங்க. இவா ஏன்னா சில பேர்லாம் பார்த்தேன்னா வெளி வேஷத்துக்கு பேசுவா, விரும்புகிற மாதிரி வெளி வேஷம் பேசுவா, ஆனா அவ வந்து ரியல் பீப்புள் கிடையாது. அதனால இந்த எது யாரு விரும்பக்கூடியவா, யாரு உண்மையானவா அப்படிங்கிறத வந்து இந்த பிளாட்ஃபார்ம் ரேக்கி முத்ராசெல்லாம் வந்து உங்களுக்கு மெடிடேஷன்லாம் நீங்க பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகா போட்டு காமிச்சிருங்க. இவாளை நம்பு, இந்த நேரத்துல நீ இந்த விஷயத்த சொல்லு, இதை சொல்லாதே, இப்படி பண்ணாதே, இப்போ பண்ண வேண்டாம், அப்புறம் பண்ணு, பல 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 சீக்ரெட்ஸ்லாம் அழகா உங்களுக்கு சொல்லி கொடுக்குங்க. உங்களை அழகா வழி நடத்துங்க. நீங்க நீங்க நம்ப மாட்டேன், நீங்க அழகா உங்களை கூட்டின்னு போகும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, நானா இப்படி பண்ணினேன். ஏன்னா சில பேரோட பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கும்போது பார்த்தேன்னா அவ சொல்லுவா, ரொம்ப சட்டு சட்டு சட்டுன்னு எனக்கு கோவம் வருது, என்ன பண்றேன்னு எனக்கே சில நேரங்கள்ல புரிய மாட்டேங்கிறது அப்படிங்கிறா. ஸோ அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா அவ டோட்டலி கன்ஃபியூஸ்டா இருக்கா. ஸோ அந்த கன்ஃபியூஸ்டு மைண்டை வந்து ஒரு ஸ்டேபிள் ஒரு ஒரு சேனல் கொண்டு வரணும். ஒரு சேனல் கொண்டு வரணும்னா அப்போ இந்த மெடிடேஷன் இதெல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த இந்த ஹெல்ப் பண்றதோட அழகான ஆளையும் கை காமிச்சு விட்டுரும். இன்னார இன்னார்கிட்ட பேசு, இன்னார நம்பு, இன்னா இன்னார்கிட்ட இதை சொல்லாதே, இப்படிங்கிற பல பல விஷயங்கள்லாம் அழகா அந்த மெடிடேஷன் ரேக்கிலாம் அப்படி அப்படி அல்காத்த சொல்லி கொடுத்துருங்க. முத்ராசும் அப்படிதான் ரொம்ப அழகா உங்களுக்கு வந்து போட்டு காமிச்சிரும் உங்களுக்கு. ஸோ போட்டு காமிச்சானா you are safe. So நீங்க வந்து யா எப்படி அப்ப நீங்க ஜாக்கிரதையா இருக்கலாம் இல்லையா? எல்லாரும் முக்கியம். நான் யாரும் வெறுப்பவர்களை வந்து நம்ம வந்து போய் அவகிட்ட போய் நம்ம போய் சண்டை போட வேண்டாம், அவகிட்ட ஒன்றும் பண்ண வேண்டாம். பட் இன்கேஸ் அவ ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல வந்து நேர்ல பேசினா கூட அந்த விஷயங்கள் வந்து காதுகிட்டே போகக்கூடாதுங்க. அங்கதாங்க மெச்சூரிட்டி. ஏன்னா because சந்தர்ப்ப வேர்ல்டு is round. So கண்டிப்பா அந்த வெறுப்பவர்கள் வந்து கண்டிப்பா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல மீட் பண்ண வேண்டிய சந்தர்ப்பங்கள் வரலாம். அப்போ நீங்க என்ன பண்ணணும், அவ ஏதாவது பேசினா கூட you have to react. At the same time அவ எது சொன்னாலும் இது காதுகிட்ட போவே, காதுகிட்ட போனாதாங்க மேல மண்டையில போகும். அவ அப்படி சொன்னாளே, ஏன் அப்படி சொன்னா, அப்ப அந்த வெறுப்புலாம் வரும். வேண்டாம், See, they are also human being, creation of God. அதனால அவளையும் அந்த ஒரு வித்தியாசம் நமக்கு தெரியணுங்க. It's very important. So யாரு வெறுப்புவா, யாரு வந்து வெ- வெறுக்கிறா, யாரு நம்மளை விரும்புகிறா அப்படிங்கிற வித்தியாசங்கள் நம்ம கண்டிப்பாக ஒரு வாழ்க்கையில் நல்ல வெற்றி வெற்றி பெறணுமானா கண்டிப்பாக இந்த வித்தியாசம் நமக்கு தெரிஞ்சே இருக்கணும். அதுக்கு இந்த பிளாட்ஃபார்ம்லாம் ரொம்ப அழகாக யூஸ் ஆகுங்க. ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, அப்புறம் கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.